அகில இந்திய அளவில் மதுவிலக்கு கொண்டு வருவதுதான் சாத்தியம் என்று சொன்னோமே தவிர, நாங்கள் பூரண மதுவிலக்கு என்பது மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய லட்சியம், அது நாங்கள் நிச்சயம். 2016 நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று தான் சொன்னோம். ஆனால் அது சொன்ன உண்மையா பொய்யான்னு தெரியாது. அதனால கூட அது மைனஸ் ஆனிச்சுன்னு கூட ஒரு குற்றச்சாட்டுகள் கூட எழுந்தது. ஒரு சில ஒரு 15-20 இடங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போன்றவர்களெல்லாம் அதனாலே கூட வாக்களிக்கவில்லை என்கின்ற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலிலே நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் என்றுதான் சொன்னோமே தவிர பூரண மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வருவோம் என்று சொல்லவில்லை. பூரண மதுவிலக்கு எங்களுடைய லட்சியம், படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்பது என்பது நிச்சயம்.
ஆனால் கூடுதலாக திறந்துருக்கதா சொல்கிறாங்களே சார், 1000 கடைக்கு மேலே கூடுதலாக திறந்துருக்கதா பாஜக.
இல்லை, அது எந்த இருந்தால் லிஸ்ட் இருந்தால் கொடுக்கலாம். 500 கடை குறைச்சிருக்கோம். 500 கடை நாங்கள் குறைத்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருக்கக்கூடிய கடைகளில் 500 கடைகளுக்கு மேல் குறைக்கப்பட்டிருக்கிறது.
FL2, FL3 அப்படின்ற பேரில் நிறையா வருது.
அது அதுக்கு மனு செய்து அது தனிப்பட்ட முறையில் அதற்காக மனுக்கள் செய்து இப்போ பார் நடத்துறது மாதிரி இப்போ ஹோட்டல்களில் பார் நடத்துகிறாங்கல்ல, அதுபோல் உண்டான ஒன்று. அது தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடியது. அங்கே அவர்களே மதுவை கொள்முதல் செய்து அவர்களே விற்பார்கள். இது டாஸ்மார்க் பார் என்பது அங்கே மது சப்ளை செய்யப்படக்கூடிய ஒன்று தான்.
இந்த சார் FL2லையும் டாஸ்மார்க் மதுபான பாட்டில் தான் விற்பனை செய்யப்படுது.
ஆமாம்
ஒரு பக்கம் வந்து கடையை குறைக்கிறோம்னு சொல்கிறோம், கடையை குறைச்சி 500 கடையை குறைச்சிருக்கோம்னு சொல்கிறோம். பட் இன்னொரு டயத்தில் வந்து FL2 பாருங்கிற பேர் ஒரு 1000 கடைக்கு நம்ம வந்து 1000 பாருக்கு வந்து அனுமதி கொடுக்குறோம்.
சார்,
அப்படிங்கும்போது நான் வந்து ரெண்டுமே டேலி ஆகிற மாதிரி சூழ்நிலை தானே இருக்கு.
அது மாதிரி டேலியே ஆகாது. FL2க்கும் டாஸ்மார்க் பாருக்கும் வித்தியாசம் ரொம்ப இருக்குது. FL2 என்பது லக்ஸுரி. அது யாரும் காசு வச்சுருக்கவங்க யாராச்சும் போய் இது பண்ண முடியுமே தவிர இது கிடையாது. தனியார்கள் நடத்தக்கூடிய ஒன்று, லக்ஸுரியான ஒன்று. அது நிச்சயமாக எந்த ஹோட்டலில் இருக்கவங்க கூட அவங்க FL2க்கு லைசன்ஸ் கொடுத்து வாங்கி நடத்தலாம். அதில் நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. தவறுகள் இருந்தால் இப்போ சொல்லுங்கள், அது மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், நடிகர் விஜய் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது மற்ற அரசியல் கட்சி விட நாங்கள் வந்து மாற்று அரசியல் கட்சி நாங்கள் வந்து செயல்பட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு.
அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருமே சொல்லுகின்ற கருத்துக்களைத்தான் அவரும் சொல்லுகிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் பாதையில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் பயணத்தில் தெளிவாக இருக்கிறோம், எங்கள் இலக்கில் தெளிவாக இருக்கிறோம். 2026 எங்களுடைய இலக்கு, அது 200 சீட்டு, அது என்பது எங்களுடைய இலக்கு. 234 லட்சியம், 200 நிச்சயம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
சார், இப்போ எல்லா ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்களே சார், எப்போ உங்களுடைய நடவடிக்கை எப்படி சார் இருக்கும்?
அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் பண்ணிருக்கு.
ஸ்டேட்மெண்ட்
யாரும் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. எங்கள்கிட்ட நேரடியாக யாரும் ஆட்சி பங்கு கேட்கவில்லை.
சார், திருமாவளவன்லாம் ஏற்கனவே அந்த கருத்தை வச்சிருந்தாரு.
மாண்புமிகு தலைவர் தளபதி இடத்திலே எல்லோரும் அன்போடும் பாசத்தோடும் பழகக்கூடிய தோழமை கட்சி தலைவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர பங்கு கேட்கக்கூடியவர்களாக யாரும் இல்லை.
அன்புமணி ராமதாஸ் வந்து விமர்சனம் செய்யும் பொழுது மதுவிலக்கு கொண்டு வர முடியலன்னா பதவியை விட்டு ராஜினாமா செய்ய வேண்டியதான்னு கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்காரு.
சார், நேற்று திமுக
அது அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தால் தெரியும், ராஜினாமா பண்ணுங்க பண்ண வேண்டாம்னு சொல்லுவார். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம், பூரண மதுவிலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வந்தால்தான் சாத்தியம். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொண்டு தான் வருகிறார்.